அன்பு தோழிகளுக்கு வணக்கம். இது உங்கள் Siragai Viri. இன்றைக்கி நாம் ஒரு கட்டு ஒயரை மட்டுமே பயன்படுத்தி ரன்னிங் ஒயர் வச்சு ஒரு basket பண்ணுறது எப்படின்னு பார்த்துருக்கோம். கரெக்டாக ஒரு கட்டு ஒயர் எடுத்தேன். இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒயர் மிச்சமாயிருச்சு. ப்ளூலேயும் அந்த அளவுக்கு மிச்சமாக இருக்குது. இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு கொண்டு வந்திருக்கேன். மேலே வாப்பாடு பார்த்தீங்கன்னா சமமாக கரெக்டாக வந்திருக்கு. இது ரன்னிங் ஒயர் பேஸ்கெட்டில் ஏணிப்படி முடிச்சு போடாமல் கொண்டு வந்தேன். இந்த இடத்துல பாருங்கள், இந்த முடிக்கிற இடம் மட்டும் ஒரு லைன் மட்டும் கொஞ்சம் மேடாக வந்திருக்கு. இதுதான் வித்தியாசம். இந்த மேடு வரக்கூடாது அப்படிங்கிறனால தான் நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டு செய்கிறோம். வாங்க எப்படி இந்த பைப் என்னங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பிகினர்ஸ் கூட போட்டுக்கிற மாதிரி ஒரு ரோலில் சுத்து ஒயர் வச்சு ஒரு ரன்னிங் ஒயர் basket போட போகிறேன். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஒரு கட்டு ஒயர் எடுத்திருக்கேன். இந்த ஒயர் கட்டில் இந்த மாதிரி இருக்கிற கட்டாக்கெல்லாம் நீங்கள் பிரித்து விட்ருங்க. பிரிச்சுட்டு கையில் பிடிச்சிட்டு இந்த ஒயர் ஸ்டார்டிங் இருக்குது பாருங்கள், இதில் வந்து ஒரு 50-60 அடி நீங்கள் பிரித்து விட்டுக்குங்க. பிரித்து விட்டுட்டு அளக்கிறதுக்கு நாம் 30 சென்டிமீட்டர் உள்ள ஒரு அடி ஸ்கேல் ஒன்று எடுத்திருக்கோம். ஒயரை கட்டி வைக்கிறதுக்கு ஒரு ரோப் எடுத்திருக்கோம். கட்டுறது கட்டுற எடுத்துருக்கோம். இவ்வளோதான். இதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதோட இதை கட்டியிருக்கேன். ஒவ்வொரு முறையும் கட்டி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து எந்த இதுவும் சுத்த வேண்டியதில்லை, குச்சிலையெல்லாம் சுத்த வேண்டியதில்லை. இப்படியே வச்சுட்டு நம்ம பின்ன போகிறோம். இப்போ பாருங்க, இதில் ஸ்கேலில் 4 அடி 20 சென்டிமீட்டர் நீளம் உள்ள அளவுக்கு வெட்டிக்க போகிறோம். 1 அடி, 2 அடி, 3 அடி, 4 முடிஞ்சிருச்சு. 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மட்டும் கொண்டு வாங்க. 4 அடி 20 சென்டிமீட்டர் நீளத்துக்கு வெட்டிக்கிறோம். ஒரு தடவை மட்டும் நீங்கள் ஸ்கேலில் அளந்தால் போதும். மீதியெல்லாம் அந்த ஒயரை வச்சே அளந்துக்கலாம். இனிமேல் நம்மளுக்கு ஸ்கேல் தேவைப்படாது. இதை வச்சுட்டே வெட்ட போகிறோம். மொத்தம் 19 பீஸ் நம்ம இப்படி வெட்டிக்கணும். கட்டை அப்பப்போ அவுத்து விட்டு 19 பீஸ் வெட்டிட்டு பார்க்கலாம். இப்போது நம்ம இந்த மாதிரி 4 அடி 20 சென்டிமீட்டரில் 19 ஒயர் வெட்டி எடுத்திருக்கோம். எல்லாம் ஈக்குவல் சைஸில் இருக்குது. இப்போ எப்படி ஜாயின் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ரன்னிங் ஒயர் basket அப்படிங்கிறனால நம்ம கட்டோட ஒயரை வச்சு அதில் தான் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இப்போது இது வந்து 4 அடி 20 சென்டிமீட்டர் இருக்குது. நீங்கள் வந்து 2 அடி மட்டும் ஸ்கேலில் எடுத்துக்கங்க. சைடு வால்க்காக 2 அடி எடுத்துக்கங்க. 1 2 எடுத்துட்டு இதை வந்து இந்த வெட்டி இருக்கிற ஒயர் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த ஒயர் இப்படி மடக்கிக்குங்க. எப்பவும் போடுற basic knot மாதிரி தான் நம்ம வெட்டி வச்சிருக்கிற இந்த ஒயரை இரு சமமாக பிடிச்சி மடித்து எடுத்துக்கணும்.
மடித்து எடுத்துக்கிட்டோம். இது வந்து ரன்னிங் ஒயரு. இதில் மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த 2 அடி வச்சு அளந்து விட்ட ஒயர் இருக்குது, கீழ் பக்கம் ரன்னிங் ஒயர் இருக்குது. இதை வந்து இப்படி வச்சுட்டு இந்த ஒயரை இது மேலே இப்படி கொண்டு வந்து வைங்க. வச்சு டைட்டாக பிடிச்சிக்குங்க. பிடிச்சிக்கிட்டு ரன்னிங் ஒயரோடு இருக்கிற இந்த அடிப்பக்கம் வளவளன்னு இருக்குது பாருங்கள், அந்த பகுதியை மேலே கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு இந்த ஒயரை இப்படி மேலே கொண்டு வாங்க. எப்பவும் போடுற நார்மல் நாட்டு எப்படி போடுறதுன்னு பார்த்துருந்தீங்கன்னா அதுதான். பேசிக் ஸ்கொயர் not போடுறது எப்படின்னு நான் தனியாக வீடியோ போட்டிருக்கேன். இப்போ பாரு, நம்மளுக்கு ஒரு ஸ்கொயர் not கிடச்சிருச்சு. இப்போது நம்ம ஜாயின் பண்ண இந்த ஒயரை, வெட்டி வச்ச ஒயரை அப் அண்ட் டவுன் சரியாக இருக்கான்னு பாருங்கள். நம்மளுக்கு வந்து சரியாக தான் இருக்குது. அப்படி சரியாக இல்லைன்னா நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஒவ்வொரு முறையும் இந்த ஒயரை மேலே இங்கேயும் சரி பண்ணி பார்த்துக்கிட்டு பின்னுங்க. இப்போ அடுத்த ஒயர் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். அதே ரன்னிங் ஒயரில் ரெண்டாவது தடவை இப்படி மடிச்சுக்குங்க. மடிச்சுக்கிட்டு மறுபடியும் வெட்டி வச்சிருக்கிற ஒரு ஒயர் எடுத்துக்கங்க. உங்களுக்கு தேவைன்னா ஒரு மடித்து கொடுக்கறதுக்கு ஒரு அசிஸ்டன்ட் கூட வச்சுக்கோங்க, பிகினர்ஸாக இருந்தால். பாருங்கள், இப்போ சமமாக மடிச்சிட்டோம். இதை வந்து இது மேலே வைங்க. வச்சுட்டு இது பக்கமாக நெருக்கமாக கொண்டு போயிட்டு இந்த கீழே இருக்கிற ஒயர் இப்படி மேலே மடிங்க. மடிச்சுட்டு இதில் கீழே இருக்கிற பகுதியை எடுத்து இந்த லூப்புக்குள்ளே விட்டுட்டு ஒயரை டைட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு நாட்டு வந்துடும். பாருங்கள், நம்ம ரெண்டாவது நாட் போட்டோம். இப்போவும் நீங்கள் அப் அண்ட் டவுன் சரியாக இருக்கான்னு பார்க்கணும். சரியாக இருக்குது. ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக வரும், வந்தால் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து மூணாவது ஒயரை அதே மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. இப்படி ஒவ்வொரு ஒயராக எடுத்து நம்ம 19 ஒயரையும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கிட்டே வரப்போகிறோம். பாருங்கள், மூணாவது ஒயரு திரும்பி இருந்துச்சு, அதனால் மாற்றி வச்சுருக்கேன். பாருங்கள், இப்படி மூணாவது ஒயர் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ஒயரை இப்படி மடிச்சுக்குங்க. இந்த ஒயரை இந்த லூப்புக்குள்ளே விட்டு எடுத்துருங்க. விட்டு எடுத்துகிட்டு டைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மூணாவது not ready ஆயிடுச்சு. இந்த மாதிரி 19 நாட்டையும் ஜாயின் பண்ணணும். ஒவ்வொருக்காவும் அப் அண்ட் டவுன்ஸ் பார்க்கணும். ஜாயின் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ நாம் 19 ஒயரையும் இந்த ஜாயின் பண்ணி விட்டோம். இந்த இடத்துல நம்ம 2 அடி ஒயர் விட்டோம் பாருங்கள். அது வந்து நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்குது. ரைட் ஹேண்ட் சைடில் ரன்னிங் ஒயர் அப்படியே கண்டினியூவாக போயிட்டு இருக்குது. இப்போ இந்த ரன்னிங் ஒயரை இந்த பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் விட்டுருக்கோம் பாருங்கள், 2 அடி ஒயரு அதே அளவு வச்சு பிடிச்சி இதை வெட்டிடுங்க. அதாவது இந்த ஒயரை வச்சு தான் வெட்டணும், இந்த ஒயரை அளவு வச்சு வெட்டக்கூடாது. பிகினர்ஸ்க்காக ஒரு டிப்ஸ் இப்போ இந்த இடத்துல சொல்ல போகிறேன். இதை வந்து நம்ம 4 அடி 20 சென்டிமீட்டர் இந்த இடத்துல நம்ம அளந்து எடுத்தோம். இந்த ஒயர் வந்து 19 ஒயரையும் 4 அடி 20 சென்டிமீட்டர் எடுத்தோம். ஆனால் இந்த இடத்துல 2 அடி தான் விட்டுருக்கோம். ஏன் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, இந்த ஒயரில் நம்ம இப்போ இந்த 7 பேஸ்மெண்ட் ஒயருக்கு இதில் பின்ன மாட்டோம். ஆனால் இந்த பக்கம் 3 லைனும் இந்த பக்கம் 3 லைனும் போடும்போது அந்த 7 பின்னலுக்கு 20 சென்டிமீட்டர் குறைஞ்சிரும். அதனால தான் நம்ம இந்த இடத்துல 20 சென்டிமீட்டர் குறைச்சி இந்த பக்கம் 20 சென்டிமீட்டர் இந்த பக்கம் 20 சென்டிமீட்டர் குறைச்சி போட்டிருக்கோம். இது பின்னி வரும்போது நம்மளுக்கு இது எல்லாம் சமமாயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், ஒயரோட வித்தியாசம் இருக்குது. இதை வந்து நம்ம 2 அடி எடுத்திருக்கோம். ஆனால் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு 2.25 அடி இருக்கும். அந்த கால் அடி வந்து இந்த பக்கம் 3 அடி, இந்த பக்கம் 3 பின்னும் போது மறைஞ்சிரும். இப்போ வாங்க, இதே மாதிரி இது வந்து ஸ்டார்டிங் லைனு, இதுவும் ஸ்டார்ட் இந்த நெட் லைன் ஸ்டார்டிங் லைனு. இப்போ நீங்கள் ஆரம்பிச்சிருக்கிறதுக்கு அப்புறம் மேலே 3 லைனும் கீழே 3 லைனும் போடணும். ஒரு சைடாக போட்டுறக்கூடாது. ஒரு சைடாக போட்டிங்கன்னா உங்களுக்கு பேக் முடிக்கும் போது தப்பாக வந்துடும். இப்போ இது நம்மளுடைய முதல் லைன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா பாருங்கள், இதே அளவு வச்சு சைடில் விட்டுருக்கோம் பாருங்கள், சைடு வால் அளவு, அதளவுக்கு விட்டுட்டு இப்போது இது ரன்னிங் ஒயரு, இதை இப்படி ஜாயின் பண்ணுங்க. இந்த ஒயர் மேலே போகுது பாருங்கள், இந்த ஒயர் இப்படி பிடிச்சி இப்படி பண்ணுங்க. இப்போ இருக்கா இதை ரீசெக் பண்ணிக்கோங்க. சைடில் சமமாக இருக்கா? இருக்குது. இனிமேல் நீங்கள் மேலே அப் அண்ட் டவுன்ஸ் பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா ஆல்ரெடி ஜாயின் பண்ணது தான், புதுசாக எந்த ஒயரும் நம்ம ஜாயின் பண்ணல. இப்போ இது இப்படியே வளர்த்தி கொண்டு போங்க. இது முதல் பின்னல் பின்னிட்டோம். ரெண்டாவது பின்னல் பாருங்கள், அதை மடிச்சுக்குங்க. கீழே இருக்குது பாருங்கள், அந்த ஒயரில் இருக்கக்கூடிய மேல் ஒயரை எடுத்து இப்படி சுற்றி கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு இப்படி போடணும். இப்போ ரெண்டாவது பின்னல் ரெடி ஆயிடுச்சு. மூணாவது பின்னல் பாருங்கள், இப்படி மடக்கிக்குங்க. மடக்கிட்டு இந்த ஒயரை எடுத்து இப்படி சுற்றி எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா மூணாவது பின்னல். இதே மாதிரி இது வரைக்கும் பின்னி எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வந்துட்டு இந்த பின்னல் பின்னுனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறமும் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மெஷர்மெண்ட்டை வச்சு வெட்டிடணும். அந்த மாதிரி இது வந்து நம்ம சென்டர் நாட்டு, இது அடையாளம் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த இடத்துல ஒரு முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்த சைடு முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இது ரெண்டாவது லைன் பின்னுறோம். 1 2 3, மேலே 3 லைன் பின்னுங்க, கீழே 3 லைன் பின்னுங்க. மொத்தம் 7 லைன் முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்க, நாம வந்து பேஸ் மட்டும் 7 லைன் போட்டோம். இது வந்து நம்மளுடைய சென்டர் லைன். நம்ம இடத்துல முடிச்சு போட்டு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த இடம் இது. இப்போ இந்த முடிச்சு இனிமேல் தேவையில்லை, அவுத்து விட்டுருங்க. அதே மாதிரி ஆப்போசிட் சைடில் போட்டிருந்த முடிச்சையும் அவுத்துருங்க. இப்போ உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக காட்டுறேன். இப்போ நாம போட்டிருக்கிற போர்ஷன் இந்த பேஸ்கெட்னுடைய பேஸ் மட்டும் தான் போட்டிருக்கோம். இதே சைஸ் பேக் தான் இது ஒன்று போட்டிருக்கேன். இது பார்க்கறது சின்னதாக தெரியும், பின்னதுக்கப்புறம் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இதுவும் அதே அகலம் தான், 7 லைன் பேஸ் மட்டும் போட்டோம். இப்போ இது நம்ம சைடு வால் வளர்த்து கொண்டு வர போகிறோம். எப்படிங்கிறது இப்போ காட்டுறேன் பாருங்கள். இப்போது இந்த பேக் வந்து நான் ரன்னிங் ஒயரில் ஏணிப்படி முடிச்சு போடாமல் சாதாரண பேக்காக போட்டிருக்கேன். இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல ஆரம்பிச்சிருக்கேன். ஆனால் இந்த பேக்கை வந்து நான் ஏணிப்படி முடிச்சு போடுறதுனால நீங்கள் வந்து இதை ஓரத்தில் தான் ஆரம்பிக்கணும் இல்லை, எந்த இடத்துல வேணால் ஆரம்பித்து எடுத்துகிட்டு வரலாம். இப்போ ஒரு 4 பின்னல் தள்ளி நான் இந்த இடத்துல ஆரம்பிக்க போகிறேன். 5வது பின்னலில் ஆரம்பிக்க போகிறேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு 6-7 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒயரை விட்டுருங்க. விட்டுட்டு ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் ஆரம்பிக்கலாம். எல்லா ஒயரும் சமமாக தான் இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம இது 5வது ஒயரில் ஆரம்பிக்கிறோம்.
இந்த மாதிரி ஆரம்பிங்க. ஏணிப்படி முடிச்சு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சாதாரண ரன்னிங் ஒயர் வச்சு இன்னொரு basket போட்டிருக்கேன், அதையும் போட போகிறேன். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இதற்கு அடுத்த வீடியோவை தான் போட போகிறேன். இப்போ இந்த மாதிரி ஆரம்பிச்சிட்டோம். இந்த இடத்துல ஒரு 5 சென்டிமீட்டர் அளவுக்கு நம்ம ஒயரை விட்டுட்டோம். விட்டுட்டு எப்பவும் போல தான் இது இப்படியே ரன்னிங் ஒயர் வச்சு எடுத்துகிட்டு வாங்க. இதை பின்னி இது வரைக்கும் வாங்க, இந்த டர்ன் திரும்புகிற வரைக்கும் வாங்க. எப்படிங்கிறத அங்கே இந்த இடத்துல சொல்கிறேன். இதை அப்படியே வளர்த்து எடுத்துகிட்டு வாங்க. நம்ம இந்த இடத்துல ஆரம்பித்தோம், அப்படியே பின்னி எடுத்துக்கிட்டு இந்த முடிவுக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துல ரன்னிங் ஒயர் இருக்குது. நம்ம மாமூலாக என்ன பண்ணோம்னா இந்த அளவு வச்சு வெட்டிட்டு இருந்தோம். அது வந்து பேஸ் மட்டத்துக்கு தான். இப்போ நம்ம சுற்றி அப்படியே சைடு வால் வளர்த்த போகிறோம். அதாவது இப்போ நம்ம இது வரைக்கும் போட்டு அப்படி மேலே வரக்கூடிய லைனை பின்ன போகிறோம். அதுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னா, இந்த ரன்னிங் ஒயரை வெட்டாமல் அப்படியே இந்த ஒயரை முடிச்சுட்டு இது இந்த 19 ஒயர் ஆரம்பிச்சுட்டு இது பேஸ் மட்டம் 7 லைன், இதை அப்படியே திருப்பி இந்த பக்கம் சுற்றிட்டு வாங்க. இதை மடக்கி இந்த பக்கத்து ஒயரை எடுத்து பின்னுங்க. அதாவது நம்மளுடைய பேஸ்மெண்ட் லைன் முடிஞ்சு மேலே போகக்கூடிய ஃபஸ்ட்டு பின்னல் ஆரம்பிச்சிச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கார்னர் ஓட்டை மட்டும் கை வச்சு காட்டியிருக்கேன் பாருங்க. முக்கோண வடிவத்தில் ஒரு ஓட்டை கிடைக்கும். இந்த இடத்துல 3 ஒயர் ஜாயிண்ட் ஆயிருக்கும். மற்ற எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சதுர ஓட்டையாக இருக்குது. இந்த இடத்துல மட்டும் முக்கோண ஓட்டை கிடைச்சிருக்கும். இப்போ இதை இப்படியே வளர்த்து இப்படி கொண்டு போகணும். இப்போ நம்ம இந்த டர்னு திருப்புன்னு தான் காட்டணும். மறுபடியும் அப்படியே சுற்றி இந்த 7ஐயும் பின்னிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த பக்கம் திருப்பி இந்த பக்கமும் ஒரே முடக்கு திருப்புற வேலை வருது. இந்த 3 ஒயரையும் வச்சு பின்னிக்க போகிறீங்க. இப்போ இந்த இடத்துலையும் நம்மளுக்கு மேல் நோக்கி முக்கு திரும்பி இருக்குது. இந்த இடத்துலையும் முக்கோண ஓட்டை கிடைக்கும். இந்த மாதிரி இந்த பேஸ்கெட்டில் 4 கார்னர்லேயும் 4 இடத்துல முடக்கு திருப்ப வேண்டியது இருக்கும். திருப்பிட்டு நம்ம ஆரம்பித்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஏணிப்படி முடிச்சு போடுறது எப்படின்னு காட்டுறேன். இதை அப்படியே வளர்த்து கொண்டு வாங்க. இந்த டர்னு இப்போ இந்த டர்ன் திருப்பணும், இந்த டர்ன் திருப்பணும். திருப்பிட்டு இந்த இடத்துக்கு வாங்க காட்டுறேன். இப்போ நாம் இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி சுற்றி வர பின்னி எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் நம்ம ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கே வந்துட்டோம். எப்படி தெரியும்னா பாருங்கள், இந்த இடம் நம்ம விட்டுட்டு பின்னணும் இல்லையா, அந்த இடத்துக்கே நம்ம வந்துட்டோம். இப்போது ஏணிப்படி முடிச்சு நம்ம போட போகிறோம். எப்படின்னு பார்த்துங்க. இது வந்து நம்மளுடைய ரன்னிங் ஒயரு. இந்த ஒயர் அப்படியே பிடிச்சிக்கங்க. இப்போ இதுக்கு முன்னாடி பின்னணும் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு பின்னல், அந்த பின்னலில் மேலே போகக்கூடிய ஒயரை அப்படியே கீழ் நோக்கி கீழே தள்ளுங்க. தள்ளும்போது இங்கே ஒரு லூப் கிடைக்கும். இதை மறுபடியும் மேல் நோக்கி தள்ளுங்க. தள்ளும்போது இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு லூப் கிடைக்கும். இந்த லூப்புக்குள்ளே நம்ம இந்த ரன்னிங் ஒயர் வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து பின்பக்கமாக திருப்புங்க. அதாவது வந்த வழியிலேயே திருப்புங்க. இந்த மாதிரி திருப்பி எடுத்து விட்டுருக்க இந்த லூப்புக்குள்ளே பாருங்கள், அந்த லூப்புக்குள்ளே விடுங்க.
விட்டுட்டோமா? இந்த இடத்துல விட்டுட்டோம். இப்போ இந்த ஒயர் இருக்குது பாருங்கள், மேல் நோக்கி போகிற ஒயரு, அந்த ஒயரை இந்த நாம் சொருகி இருக்கிற ரன்னிங் ஒயர் லூப்புக்குள்ளே விடுங்க. விட்டு இப்படி இழுத்துட்டிங்கன்னா இப்போ பாருங்கள், இந்த ரன்னிங் ஒயரு உள்ளேயே போய் படிஞ்சிருச்சு. ரன்னிங் ஒயரையும் பின்னோக்கி இழுத்துக்கணும், ரெண்டு ஒயரையும் இழுத்துருங்க. பாருங்கள், இப்போ இது நம்ம ஸ்டார்ட் பண்ண இடம், இது நம்ம முடிச்ச இடம். படிஞ்சு நம்ம ரன்னிங் ஒயரே வெளியில் தெரியாமல் சுற்றி வர மாதிரி ஒரே மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இதுதான் வந்து ஏணிப்படி முடிச்சினுடைய ஸ்பெஷாலிட்டி. இப்போது நம்மளுக்கு வந்து முடிச்ச இடம் இந்த ஏற்றத்தாழ்வு இல்லாமல் சமமாக முடிஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா மறுபடியும் ரன்னிங் ஒயரை அடியில் கைவிட்டு, இது ரன்னிங் ஒயர், நம்ம எந்த ஒயரில் ஒயர் சொருகணுமோ அந்த பின்னலில் பின்னாமல் அதுக்கு பக்கத்து பின்னல், இந்த அஞ்சாவது பின்னலில் நம்ம சொருகியிருக்கோம். அடுத்த பின்னலில் இதை எடுத்து அப்படியே ரன்னிங் ஒயர் மாதிரி பண்ணிக்கிட்டு கொண்டு போகணும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்துருச்சு. இது அடுத்த லைன் வரும். அடுத்த லைனில் வரும்போது இந்த இடத்துல வரும்போது நீங்கள் மறுபடியும் ரன்னிங் ஒயரை உள்ளே விட்டு ஏணிப்படி முடிச்சு போடணும். இந்த மாதிரி நீங்கள் பேஸ்கெட்டை 16 லைன் போடணும். கீழ் இது ஃபஸ்ட் லைன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா 16 லைன் பின்னணும். 16வது லைன் முடிவில் உங்களுக்கு ஏணிப்படி முடிச்சு போடுறது எப்படின்னு மறுபடியும் ஒரு முறை காட்டுறேன். இதே மாதிரி பின்னி எடுத்துகிட்டு வாங்க. இப்போது நம்ம இந்த இடத்துல ஆரம்பித்தோம். 2 4 6 8 10 12 14 16 லைன் பின்னியிருக்கோம். பின்னி ஏணிப்படி முடிச்சு இந்த இடத்துல முடிய போகுது. நம்ம இந்த இடத்துல ஆரம்பித்து அப்படியே வளர்ந்து ஏணிப்படி முடிச்சு இங்கே வந்திருக்கு. இப்போ கடைசி ஏணிப்படி முடிச்சு போட்டு காட்டுறேன் பாருங்க. இன்னொரு முறை பார்க்கனா பார்த்துங்க. இந்த மேலே போகிற ஒயரை அப்படியே கொஞ்சம் கீழே தள்ளுங்க. தள்ளிட்டு இந்த ஒயரை மேலே தள்ளினீங்கன்னா இந்த இடத்துல ஒரு லூப் மாதிரி கிடைக்கும். அந்த லூப்பில் இந்த சுத்து ஒயரை இப்படி திருப்பி பிடிச்சி இந்த எடுத்து விட்டுருக்கிற லூப்புக்குள்ளே விடுங்க. விட்டுட்டு இந்த ஒயர் மேலே போகிற ஒயர் பாருங்கள், அதே ஓட்டைக்குள்ளே ரன்னிங் ஒயர் லூப்புக்குள்ளே விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ எல்லா ஒயரும் டைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏணிப்படி முடிச்சு முடிஞ்சிருச்சு. இது பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல ஆரம்பிச்சோம் முடிச்சோம்னு தெரியாத அளவுக்கு படிஞ்சு வந்திருக்கு. இதோட விட்டுறோம். இப்போ நம்ம ரன்னிங் ஒயரை வெட்டிக்க போகிறோம். வெட்டிட்டு பேக்கை நம்ம முடிச்சிட்டோம். இது சின்ன பேக்காக இருக்கிறதுனால நம்ம ஒயரை திருப்பி தான் ஒயரை சொருவ போகிறோம். பேக்கை இப்படி திருப்பிக்கிங்க. திருப்பிட்டோம். இப்போ திருப்பினதுக்கப்புறம் நம்ம அந்த கடைசியாக வெட்டி விட்ட பாருங்கள், அந்த ஒயரை தான் நீங்கள் முதல்ல சொருகணும். இங்கே இருக்குது பாருங்கள், நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டு கொண்டு வந்த ஒயர் இங்கே இருக்குது. ஏணிப்படி முடிச்சு பாருங்கள், இப்படி வந்திருக்கு கிராஸாக. நம்ம இந்த இடத்துல தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஒவ்வொரு லைன் தள்ளி தள்ளி வந்து இங்கே வந்திருக்கு. இப்போ இந்த ஒயரை வந்து சைடில் போகிற லைன்லேயே சொருகிக்கிங்க.
நம்ம இந்த சுத்து ஒயரை சொருகிட்டோம். இப்போ பாருங்க, இது வந்து நம்ம முடிச்சிருக்க பட்டனு 1 2 3 மூணாவது லைனில் நம்ம சொருக போகிறோம். அதாவது ஒரு நாட் வந்து மடங்கி வர மாதிரி மாப்பாடு வந்து அப்போ தான் அழகாக இருக்கும். இந்த மாதிரி மடக்கி இழுத்து வச்சு சொருக போகிறோம். சுற்றியும் ஒரு லைன் சொருகிக்கிங்க. சொருகிட்டு எல்லா ஒயரையும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சொருகுங்க. ஒயர் ரொம்பவெல்லாம் நம்மளுக்கு மிச்சமாகலை, ஒரு 5-6 சென்டிமீட்டர் தான் மிச்சமாக இருக்குது சுற்றியுமே. இதே மாதிரி சுற்றிட்டு வாங்க. அதாவது நம்ம பின்னிருக்கிற பட்டன் விட்டு 1 2 மொத்தமாக ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா 1 2 3வது லைனில் சுற்றி முழு சொருகிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம எல்லா ஒயரையும் நல்லா சொருவிட்டோம். சொருவிட்டு தேவையில்லாத ஒயர்லாம் வெட்டிட்டோம். இப்போ வெட்டிட்டு பையை திருப்பி கைப்பிடி பின்ன போகிறோம். கைப்பிடி நான் இதில் போட்டு காட்ட போகிறதில்ல. இதுக்கு முன்னாடியே உருட்டு கைப்பிடி பின்னுவது எப்படி, சின்ன பைக்கு உருட்டு கைப்பிடி பின்னுவது எப்படின்னு ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. கைப்பிடி பின்னிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம உள் ஒயரெல்லாம் சொருகிட்டு கைப்பிடி பின்னிட்டோம் பாருங்கள். உருட்டு கைப்பிடி பின்னிருக்கேன். கைப்பிடி பின்னது போக நம்மளுக்கு இவ்வளோ ஒயர் மீதமாக இருக்குது. இந்த கைப்பிடி பின்னுறது எப்படி அப்படிங்கிறதையே வந்து தனியாக நான் ஒரு கைப்பிடி பின்னுவது எப்படி அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்போது இந்த pai வந்து நம்மளுக்கு பயன்பாட்டுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.